எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். பாமக கோளில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போர் நடக்க போகுது. பாமக ரெண்டா உடைய போகுது அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு தைலாபுரத்தில் செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறாரு. கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்பை நடத்தி என்ன மாதிரியான சம்பவத்தை பண்ணினாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதிலிருந்து இன்னும் பெரிய விஷயமாக பாமகக்குள்ள மிகப்பெரிய பிளவுகள் நடந்துகிட்டே இருக்குது. ஒருபுறம் வந்து தைலாபுரத்திலிருந்து நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பல லெட்டர் பேடில் புது புது பொறுப்பாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நான் தான் தலைவர், நான் எடுக்கிறது தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புறம் வந்து லெட்டர் பேடில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்படி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட முரண்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றது மிக பெருசாக மாறி இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சி விடுற மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு முக்கிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ மிகப்பெரிய வைரலாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் நேற்றிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக பலரால் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு பகிரப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
எல்லாமே எனக்கு என்னன்னா நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும். நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யாரு? அன்பழகன். ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். பதினஞ்சு வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புல வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபான்னு அஞ்சு லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் மூணு லட்ச ரூபாய் வந்துருச்சு, ரெண்டு லட்சம், இனி ஒரு லட்சம். வாங்குறது ஆள் இல்லை. ஒரு லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியையும் இந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்குலாம் எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்குலாம். ஒரு கட்சி ஒரு சமுதாயத்தினுடைய துரோகி, கட்சியினுடைய துரோகி, கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு, எல்லாம் இந்த வாதியார் இன்னொருத்தர் இருக்கிறாரு. எல்லாம் பண்ணிட்டு அழிக்கிறது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நான் அமைதியா இருக்கிறேன். அதனால நான் மனசுல நிறைய இருக்குது, அமைதியா இருக்கிறேன். பாத்துக்கலாம், எல்லாம் என்ன பண்ணணும் பாத்துக்கலாம். நீங்க ரொம்ப தைரியமா இருங்க. எல்லாம் நீங்க பண்ணிக்கலாம், நல்லா வேகமா பண்ணுங்க, சரியா? எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நிச்சயமா நான் பண்ணுறேன். எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணுவேன்.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருங்க அப்படின்னா, அதாவது தைலாபுரத்தில் அன்பழகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் இருக்கிறாரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்களை நியமனம் பண்ணுறது. அவர் பணத்தை வாங்கிட்டு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தையும் வந்து அழிக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டாரு. இன்னொரு புறம் வந்து வாத்தியார்னு இன்னொருத்தரும் அதோடு சேர்த்து இன்னொருத்தரும் இருக்கிறாங்க. இன்னும் இரு இரண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உடைச்சு விட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த வாத்தியார்ன்றது யார் அப்படின்னா ஜி கே மணி அவர்கள் தான். ஜி கே மணி அவர்கள், அன்பழகன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர், இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடைச்சிருக்கிறாங்க. கட்சி உடைச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய முக்கிய காரணம் அவர்கள் தான். அதனால பொறுப்பாளர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேங்காவும் பிரியாமல் ஒற்றுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு காணொலியில் பேசிட்டாரு. அப்போது கட்சிக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்றத தெளிவாயிடுச்சு. கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டா உடையுமா உடையாதான்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருவோம். ஸோ அதனால் ஒட்டுமொத்த வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, என்னென்ன சங்கடத்தெல்லாம் அந்த சமூகம் சந்திக்கணுமோ எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்குது. என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வசவுகளை மற்றவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கணும் அப்படின்னு இந்த சமூகம் காத்திருக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயும் சங்கத்துக்குள்ளேயும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் என்னென்ன விஷயத்த பார்க்க போறோம்னு தெரியல. கண்டிப்பாக கட்சி ரெண்டா உடையறது உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்கூடா தெரியுது. உடையாமல் இருக்கணும் அப்படின்றது தான் உங்களை போல என்னை போல இருக்கிற பல வன்னியர்களுடைய மனநிலை. அந்த மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் வந்து புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்கிற இடத்துலயே அவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண தான் போறாரு. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ரெண்டாக தான் உடைய போகுது அப்படின்னு நம்புகிறோம். அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து தானாகவே பயணப்படும். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்கள் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிறாங்க. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு தெரியல. எங்கேயாவது போய் முடிஞ்சு நல்லதில் முடிஞ்சால் சந்தோஷம், நல்லதில் முடியல அப்படின்னா துக்கத்தையும் நாம் எல்லாரோடும் சேர்த்து பார்க்க வேண்டியதுதான். நன்றி, வணக்கம். ஐயா அவர்களுடைய ப்ரெஸ் மீட் முடிச்ச பின்னாடி கண்டிப்பாக ஒரு லைவ்ல வரேன், பேசுவோம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.